Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கப் கோதுமை மாவு வச்சு ரொம்ப ரொம்ப சாஃப்டான நல்ல ஜூஸியான பாதுஷா ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இனி கடைகளில் அதிக விலை கொடுத்து வாங்காமல் வீட்டில் இருக்க கோதுமை மாவு வச்சு நல்ல ஹெல்த்தியான முறையில் ஜூஸியான பாதுஷா ரெசிபி பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, நான் ஆஷிர்வாத் பிராண்ட் கோதுமை மாவு தாங்க யூஸ் பண்ணுறேன். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் இல்லாட்டி ஒரு 2 சிட்டிகை அளவு சமையல் சோடா உப்பு சேர்த்துக்கங்க. இதோட தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு புளிப்பில்லாத தயிர், நல்ல கெட்டியான தயிராக சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கடைகளில் செய்கிறப்ப டால்டா சேர்த்து செய்வாங்க. நம்ம வீட்டிலே ஹெல்த்தியான முறையில் செய்யறதுனால நான் நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து மாவோடு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டு பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்துக்கங்க. கலந்துட்டு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்த்துறாம, நம்ம ஏற்கனவே இதில் 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இது மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு கெட்டியாக பிசைஞ்சிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். குறைஞ்சபட்சம் அரை மணி நேரமாவது ஊறணும். அப்படியே ஊறட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சாஸ்பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 கப் அளவுக்கு சர்க்கரையும் அதே கப்பால் 1 கப் அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ சர்க்கரை கரைஞ்சி ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கம்பி பதெல்லாம் தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு கரைஞ்சி பிசுபிசுப்பு தன்மை வந்தால் போதும். இப்போ இதில் வாசனைக்கு ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துட்டு லைட்டாக கரண்டியில் தொட்டு பாருங்கள். இது மாதிரி கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மை வந்தால் போதும். நம்ம குலோப் ஜாமுக்கெல்லாம் சக்கரை பாகு ரெடி பண்ணுவோம்ல, அதே மெத்தடு தான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். அப்படியே சூடாகவே இருக்கட்டும். இப்போ நம்ம பிசைஞ்சு மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே மாவு ஊறதுனால கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது பாருங்கள் கோதுமை மாவு. இதை லைட்டாக ஒரு முறை அழுத்தி இது மாதிரி பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்ச மாவுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி எடுத்துக்கங்க. மொத்தமாக இந்த ஒரு கப் மாவில் 7 உருண்டைகளை உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உருட்டி எடுத்த உருண்டையை நல்லா உள்ளங்கையில் வச்சு இது மாதிரி நல்லா அழுத்தி உருட்டிக்கங்க. அழுத்தி உருட்டிட்டு ப்ரெஸ்லாம் பண்ண தேவையில்லை. அப்படியே நடுவில் ஆள்காட்டி விரலால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு உருண்டையை எடுத்து உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தி உருட்டுங்க. இது மாதிரி அழுத்தி உருட்டினீங்கன்னா தான் நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க பார்த்து வெடிப்புலாம் வராமல் இருக்கும். இப்போ இதில் விரலால் லைட்டாக நடுவில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே இது மாதிரி செஞ்சு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு நான் வாணலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. எண்ணெய் பாதி அளவு சூடு இருக்கும்ல, அப்போ இதில் நம்ம அடுக்கி வச்ச பீசஸ் எடுத்து உள்ளே சேர்த்துடலாம்.
நல்ல எண்ணெய் சூடான பிறகு நீங்கள் போட்டிங்கன்னா மேலே பூரா பொரிஞ்சிடும். அதனால் எண்ணெய் பாதி சூட்டில் இருக்க பார்த்தே அடுப்பை மீடியமாக வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சிடுங்க. அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து மேலே செவந்து வரும். நல்லா வேகணும். அதனால் அடுப்பை மீடியமாக வச்சு பொரிச்சு எடுங்க. அதுவாகவே வெந்து மேலே நல்லா எலும்பி வருது பாருங்கள். இது மாதிரி எலும்பி வந்த பிறகு திருப்பி விட்டுக்கலாம். உடனேவே திருப்பாதீங்க, வெந்து மேலே எலும்பி வரும், அப்புறமா திருப்பி விடுங்க. இது மாதிரி ஈவனாக திருப்பி விட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி ரெண்டு சைடு திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு லைட்டாக செவந்து பொன்னிறமானதும் எடுத்துடலாம். எண்ணெயில் இருக்க சலசலப்பு அடங்கின பிறகு எடுங்க. அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெயில் இருக்க சலசலப்பு பூரா அடங்கெடுத்து இப்போ எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து இதை சூட்டோடு நம்ம சக்கரை பாகில் சேர்த்துக்கலாம். சக்கரை பாகு சூடு ஆறி எடுத்துனா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. சக்கரை பாகு சூடாக இருக்கணும். நம்ம பொரிச்சு எடுத்ததையும் சூட்டோடு இதில் சேர்த்து அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இது மாதிரி திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அரை மணி நேரம் ஊறின பிறகு எடுத்திங்கன்னா சக்கரை பாகு எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா ஜூஸியான சாஃப்டான பாதுஷா ரெடி ஆகிடும். இப்போ நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் திறக்கிறேங்க. சக்கரை பாகு எல்லாத்தையுமே உறிஞ்சி நல்லா ஒன்று ஒன்று பெருசு பெருசாக ஒப்பி இருக்கு பாருங்கள். நல்லா ரெண்டு சைடுமே நல்லா சக்கரை பாகு எல்லாத்தையும் உறிஞ்செடுத்து நல்லா ஜூஸியான சாஃப்டான பாதுஷா ரெடி. கோதுமை மாவில் இவ்வளோ சாஃப்டாக செய்ய முடியுமா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஜூஸியாக உள்ளே நல்லா சாஃப்டாக சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இது மாதிரி ஹெல்த்தியான முறையில் வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை வச்சு நீங்களும் இந்த ஸ்வீட் ரெசிப்பியை தீபாவளி ஸ்பெஷலாகவும் செஞ்சு தரலாம். ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கும் ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிப்பியை செஞ்சு தரலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே பிளேட்டில் எடுத்து மாற்றி சர்வ் பண்ணலாங்க. பார்க்கும்போதே எடுத்து சாப்பிட தோணும். அந்த அளவுக்கு நல்ல ஜூஸியாக சாஃப்டாக இருக்கும். கடைகளில் போய் இனி அதிக காசு கொடுத்து வாங்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை வச்சு ஹெல்த்தியான ஜூஸியான இந்த பாதுஷா ரெசிப்பியை இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.